எத்தனையோ முறை ஆண்டவர் எச்சரிச்சு கூட அந்த பாவத்தை விட்டு இன்னும் வர மனசுல பாத்தீங்களா? எத்தனை முறை ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, இது தப்பு, இது செய்யாத, இது செய்யாதன்னு. ஆனா நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்? மீண்டும் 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 அதே பாவங்களை செஞ்சு செஞ்சு ஆண்டவருடைய நாமம் தூசிக்கப்படக்கூடிய அளவுக்கு நம்ம புத்திமானாய் வாழாமல் நம்ம எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? புத்தியற்றவர்களா வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ தாவீது தன்னுடைய வாழ்க்கையில எல்லா இடத்திலையும் அவர் புத்திமானாக நடந்து கொண்டாராம். அப்படி என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில நாம் ஞானம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஒரு முறை எங்களுடைய திருச்சபைக்கு ஒரு நண்பர் வந்தார். அவர் என் மூலமாக ரட்சிக்கப்பட்டார், அபிஷேகம் பண்ணப்பட்டார், ஆண்டவருக்கு வைராகியமான ஒரு விசுவாச மக்களாக வாழ்ந்து வந்தார். அந்த சூழ்நிலை நடந்த ஒரு சம்பவம் என்ன தெரியுமா? திடீரென்று ஒரு நாள் கர்த்தர் நல்லவர், ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு காரியத்தை வெளிப்படுத்தி காட்டினார். அவர்கள் வீட்டுக்குள்ளே ஏதோ சத்துருடைய போராட்டங்கள் வரப்போகிறதை வெளிப்படுத்தி காட்ட ஆரம்பித்தார். நான் என்ன பண்ண தெரியுமா? உடனே அவர் வரவழைத்தேன். வரவழைச்சு சொன்ன, தம்பி, உங்க வாழ்க்கையில இப்படி ஒரு பிரச்சனை வரப்போதான் ஆண்டவர் வெளிப்படுத்தி காட்டுறாரு, அதெல்லாம் நீ கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துங்க. பணம் பணம் பணத்துக்குனாலே ஓடாத, கொஞ்சம் ஆண்டவரை தேடி வாப்பா, சபைக்கு வா, ஜெபம் பண்ணு அப்படின்னு சொன்னேன். அவர் என்ன பண்ணாரு தெரியுமா? ஆஹ் இல்ல பாஸ்டர், நான் ரொம்ப வசதியா இருக்கிறேன், ஒரு நாள் கூட நான் லீவு போடுறதில்ல, ஓடி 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 உழைச்சிக்கிட்டே இருக்கிறேன், சம்பாதிக்கிறேன், நல்லா இருக்கிறேன், முன்னைய விட நான் இப்பதான் நல்லா இருக்கிறேன், அதனால நீங்க அப்படி சொல்லாதீங்க பாஸ்டர் அப்படின்னு சொன்னார். நான் அவர்கிட்ட சொன்னேன், சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ண அனுப்பிட்டேன். சில மாதங்கள் கழித்து தேடி வந்தார். வந்து அழுகுறாரு. என்ன நடந்துச்சு பாரு? ஐயா, நான் சம்பாதிச்ச பணத்தெல்லாம் இழந்துட்டேன், இடம் வாங்கியிருந்தேன், இடத்தை இழந்துட்டேன், என் கையில் இப்போ ஒண்ணு கூட இல்லை, கடன் வாங்குற நிலை மாறிட்டேன். என்ன நடந்துச்சுப்பா? நீங்க சொன்னீங்க பாஸ்டர், நான் கேட்கல. என்ன நடந்துச்சு? எனக்கு விடுவிக்க யாருமே இல்லை, இனிமே எனக்கு நம்பிக்கையே இல்லாம போயிடுச்சு. கடைசியா உங்களை பார்க்கணும் போல தோணுச்சு, உங்களை தேடி வந்திருக்கிறேன். அப்படி என்னதான் நடந்துச்சு? திருமணம் முடிச்ச முடிச்சேன், என் மனைவி பைத்தியம் ஆயிட்டா, குழந்தை பிறந்துச்சு, குழந்தையும் இறந்து போயிடுச்சு. இப்போ நான் பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்க்க காசு இல்லாம இருக்கிறதெல்லாம் வித்து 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 செலவு பண்ணி கடன் மேல கடன் வாங்கி அலைஞ்சேன். கடைசியில என் மாமியார் குடும்பம் ரட்சிக்கப்பட குடும்பமா இருந்ததுனால அவங்க போற கோயில்களுக்கெல்லாம் என்னையும் அழைச்சிட்டு போயிட்டு பரிகாரங்கிற பேர்ல என்ன பழைய மாதிரி ரட்சிக்கப்படாத அனுபவத்துக்குள்ள கொண்டு போயிட்டாங்க. நானும் அந்த தெய்வங்கள் காப்பாத்தாதான்னு சொல்லி என் வாழ்க்கையில ஓடி ஓடி அலைஞ்சு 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 கடைசியில நேர்த்தி கடங்கிற பேர்வையில போர்வையில எல்லாத்தையும் நான் இழந்துட்டேன். இப்ப இத்தனை வருடங்கள் ஆகி என் மனைவியை காப்பாற்ற முடியல.
புத்திமானாய் நடந்து கொள்ள வேண்டிய நீ இன்னைக்கு புத்தியற்றவனாய் இருப்பதற்காக தேவன் உன்னை அழைக்கவில்லை. ஆண்டவர் சில நேரங்களை இதை செய்ய சொன்னா செய்யணும், சில விஷயத்தை செய்யாத சொன்னா செய்யக்கூடாது. அன்புக்குரிய பிள்ளைகள்.